நல்ல தலைவர்களை உருவாக்கி தாரும் என்று சொல்லி உங்களுடைய சமூகத்தில் நாங்கள்
4ஆம் தேதி வெற்றி விழா கொண்டாட இந்த பகுதியின் வழியாக வருவார் என்பதில் எந்த
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து கடந்த 2 வார காலமாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளை தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். இன்று காலை முதல் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வடக்கு சட்டப்பேரவை தொகுதியில் உள்ளடங்கிய அம்மன் நகர், கூத்தம்பாளையம், பாண்டியன் நகர், நல்லப்ப நகர், பூலுவபட்டி நால்ரோடு, சத்யா காலனி, நெருப்பெரிச்சல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டாராம். அப்போது வட மாநிலத்தை சேர்ந்த பெண்கள் ஏராளமானோர் வேட்பாளர் ஏ பி முருகானந்தத்திற்கு ஆரத்தி எடுத்தும் தாமரை மாலை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிச்சம்பாளையம் புதூரில் உள்ள புனித பரிசுத்த மீட்பர் தேவாலயத்தில் அங்குள்ள மக்கள் தங்கள் தேவாலயத்தை புதுப்பிக்க வேண்டுமென கோரிக்கை வைத்தனர். வெற்றி பெற்ற பின்பு உடனடியாக நிறைவேற்றி தரப்படும் என்று ஆசிரியர் வெற்றி பெற்ற பின்பு உடனடியாக நிறைவேற்றி தரப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். தொடர்ந்து தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. மேலும் மத்திய அரசின் சாதனைகளை அவர்களிடம் எடுத்துக் கூறி வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்தனர்.
அனைவரும் இந்தியர்கள் என்கின்ற ஒரு நோக்கோடு இந்திய மக்களை பாதுகாப்பாக நீர் வைக்க வேண்டும் என்று சொல்லி நீர் யாரை முன்குறித்திருக்கிறீர் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. ஏற்ற காலத்தில் ஏற்ற நற்கரி கிரியைகளை கர்த்தாவே அன்பு பிள்ளைகள் மூலமாக நீர் செய்து ஆண்டவரே இந்த நாட்டில் நல்ல ஆளுமை வர ஆண்டவரே திறமையாக ஆளுகை செய்கிற யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இன்றி வேறுபாடும் இன்றி அனைத்து மக்களும் நம்முடைய பிள்ளைகள் என்கின்ற அந்த சமத்துவத்தை உருவாக்கி கொடுக்கிற நல் இதயங்களை என் தேவனாய் கர்த்தர் வைத்து நீர் ஆளுகை செய்வதற்கு ஒப்புக் கொடுக்கும்படியாக கொடுக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய ஆலயத்தை தேடி ஆண்டவரே திருச்சபை மக்களை தேடி வந்திருக்கின்ற அருமையான முருகானந்தம் ஐயா அவர்களுக்காக, உம்முடைய குழுவின் மக்களுக்காக, ஆண்டவரே தொண்டர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அன்பு பிள்ளைகள் எடுக்கிற பிரயாசங்களை நீர் அறிவீர் சுவாமி. உம்முடைய திருவுள சித்தத்தை நிறைவேற்றி சாட்சியை வாழ கிருபை தாரும், அற்புதங்களை செய்யும், உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனாய் கர்த்தர் இந்த நாளில ஆண்டவரே இந்த ஆலயத்துடைய விரிவாக்க பணிக்கு ஏற்ற ஆண்டவரே காரியங்களை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி திருப்பலிபீடத்திற்கு முன்பாக வாக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. அதற்கேற்ற கிரியைகளை நீ நடப்பித்துக் கொடுக்கும்படியாய் கொடுக்கிறோம். தொடர்ந்து அவர்களுடைய கையின் பிரயாசங்களை வர்த்திக்க பண்ணும், குறைவின்றி பாதுகாத்துக் கொள்ளும். துதிகன மகிமை கீர்த்தி புகழ் யாவும் ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, தூய ஆவியின் வழிநடத்தல் நம் அனைவரோடும், ஐயாவோடும் அவருடைய குழுவின் மக்களோடும் இருந்து நோக்கத்திற்கும் சதா காலங்களும் இருப்பதாக.
வரவேற்பினை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு பெரியோருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள் மக்கள். நமது அண்ணாமலை IPS அவர்களின் அன்பு சகோதரர் ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கு நமது முதல் வாக்காளர்கள்.
கலியமூர்த்தி தம்பி சுந்தரலிங்கம்.
தொழிலாளர்களை உங்களை எல்லாம் எப்படியும் தடுத்து நிறுத்தி பொய்களையும் புரட்டுகளையும் சொல்லி நாள்தோறும் பொய்களை நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை சின்னம். 4000 கோடியை மத்திய அரசு வழங்கிய போதும், மோடி அவர்கள் வழங்கிய போதும்.
நன்றி, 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 நன்றி. மலர்ந்த முகத்தோடு வரவேற்பு கொடுத்த இந்த வரவேற்புகளை வாக்குகளாக மாற்றுங்கள். இல்லம்
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.